மனோஜ் அண்ட் ரோஹிணி இவங்க அடங்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இந்த உலகமே அழிஞ்சாலும் நம்ம மகேஷ் அண்ட் ரோஹிணி என்றைக்குமே அடங்க மாட்டாங்க அப்படின்றது நிதர்சனமான உண்மையும் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு எபிசோடில் ஆரம்பத்தில் நம்ம ரோஹிணி போட்டிருந்த ஒரு பச்சை குத்திருக்காங்க அவங்களோட கையில், அதுலேருந்து தான் எபிசோடு ஆரம்பிக்குது. இன்றைக்கி அவங்க கையில் ஒரு பச்சை குத்திருப்பாங்க போல இருக்குது மனோஜ் பேரை. ஸோ மனோஜ்க்கு வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது, அவங்க பேரை வந்து பச்சை குத்திருக்காங்க அப்படிங்கும்போது அவரால் வந்து அதை தாங்கிக்கவே முடியல. ஏன் அப்படின்னா அவ்வளோ சந்தோஷம், என் பேரை பச்சை குத்திருக்கா, அவள் வந்து எவ்வளோ வலி இருந்தது அப்படின்னா அதெல்லாம் தாங்கிக்கிட்டு என் பேரை பச்சை குத்துவா, என் மேலே அப்போ அவளுக்கு எவ்வளோ பாசம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறாரு. முத்தெல்லாம் கலாய்க்கிறாரு, டேய் பச்சை தானடா குத்திருக்காங்க, உன்னையாடா குத்துனாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாரு. ஸோ அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா மனோஜால் அதை வந்து யார் சொல்லியும் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா மனோஜ் வந்து ரொம்ப உண்மையாகவே ரோஹிணியை இப்போ லவ் பண்ணுறாரு. ஸோ அதனால தான் இவங்க என்ன சொன்னாலும் அதை வந்து ஏற்றுக்க முடியல. கிட்டத்தட்ட இன்னைக்கு எபிசோடில் பாதி எபிசோட் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை குத்துனதை வச்சு தான் ஒரு டாக்கே போய்கிட்டு இருந்தது. ரோஹிணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் பச்சை குத்தணும் அப்படின்னா குத்திக்கோங்க, உங்களோட கணவர் பேரை நீங்கள் தாராளமாக குத்திக்கலாம், நான் யாரையும் குத்துங்க குத்தாதீங்கன்னு சொல்ல போகிறது கிடையாது. ஸோ நான் குத்திருக்கேன் அப்படின்றது என்னோட தனிப்பட்ட இஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ மீனா இருந்துக்கிட்டு ஏங்க நான் வேணா உங்கள் பேரை பச்சை குத்தவா அப்படின்ற மாதிரி முத்துவை பார்த்து கேட்க, அதற்கு முத்து இருந்துக்கிட்டு அம்மா தாயே வேண்டாமா, உண்மையான அன்பு மனசில் இருந்தாலே போதும், அதை விட்டுவிட்டு பச்சை குத்தி தான் உண்மை உண்மையான அன்பை வந்து வெளிப்படுத்தணும் அப்படின்ற அவசியமே கிடையாது, அதற்கான சுச்சுவேஷன் நேரம் காலம் இது கிடையவே கிடையாது, வேணாம் மீனா இதெல்லாம் நீ பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போது உடனே மனோஜ் வந்து அவர் பங்குக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, பாசம் இருந்துச்சு அப்படின்னா வலியெல்லாம் தெரியாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, அப்போ விஜயா டக்குன்னு குறுக்க வந்து கேட்குறாங்க, ஏமா ரோஹிணி நீ பச்சை குத்திருக்கே உனக்கு வலிக்கலையா அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் குத்துனது யாரோட பேரத்தை, மனோஜோட பேரை, எனக்கு வலி தெரியும்னு நினைக்கிறீங்களா, வலி தெரியாது, மனோஜோட பேரை குத்தும் போது எனக்கு வலிக்கவே இல்லத்த, அந்த இடத்துல நான் வேற ஏதாவது ஒரு விஷயம் பண்ணியிருந்தேன் அல்ல வேற ஒரு விஷயத்தை பச்சை குத்திருந்தேன் அப்படின்னா நிச்சயமா மேபி எனக்கு வலி தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஆனால் நான் மனோஜோட பேரை குத்துனேன் அப்படின்றதுனால அந்த இடத்துல எனக்கு எந்த வலியும் தெரியல, எனக்கு அந்த இடத்துல சந்தோஷம் தான் தெரிஞ்சது அப்படின்ற மாதிரி ரொம்ப நெகிழ்ச்சியாக சொல்றாங்க. விஜய் அப்படியே கண் கலங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பாடா நமக்கு வந்து இப்படி ஒரு மருமகளா, நம்மளை புரிஞ்சுக்கிட்டு நம்மளோட குடும்பத்தை அனுசரிக்கிறது மட்டும் இல்லாமல் அவள் அவ்வளோ பணக்காரியாக இருந்தாலும் தன் மேலே இவ்வளோ பாசம் வச்சிருக்கா, அது போக தமக்குன்னா எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறாளே, இப்படி ஒரு மருமகள் நமக்கு கிடைப்பாளா அப்படின்ற மாதிரி ரொம்ப நெகிழ்ச்சியாக ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம மனோஜ் வந்து இப்படி சொல்லும் போது தான் நம்ம சுருதி டக்குன்னு ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க. என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, பச்சை குத்துனா தான் உண்மையான அன்பா, ஏன் பச்சை குத்தாதவங்க யாருமே பாசமாக சந்தோஷமாவா இருக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி கேட்க மூஞ்சி கொஞ்சம் சுருங்கி போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்போ மனோஜ் வந்து எல்லாருமே கிட்டத்தட்ட மனோஜ் அசிங்கப்படுத்திட்டாங்க, பச்சை தானடா குத்திருக்காங்க, இது என்னடா பெரிய விஷயம் இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாரும் அதே விஷயத்த சொல்லிட்டாங்க. மனோஜுக்கு வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல, ஏன்னா எல்லாரும் வந்து மனோஜ்க்கு வந்து எதிராக நிற்கிறாங்க அப்படின்றதுனால மனோஜ் வந்து உடனே அடங்கி போயிடுறாரு. ஸோ அடங்கி போயிருந்தாலும் அவர் வந்து சும்மா போகலை. அடுத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, உடனே மீனா கிட்ட சொல்லி, அம்மா ரோஹிணி வந்து பச்சை குத்திருக்கா, அவருக்கு வந்து ஃபீவர் வந்தாலும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, நீங்கள் என்ன பண்ணுங்க மீனா கிட்ட சொல்லி உடனே எனக்கு சாப்பாடை வந்து ரூமுக்கு கொண்டு வர சொல்லுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு பாருங்க.
முத்துவுக்கு செம்ம கோவம் வந்துருச்சு. என்னடி மீனா பார்த்தா உனக்கு வேலைக்காரி மாதிரி தெரியுதாடா அப்படின்ற மாதிரி சண்டைக்கு போயிட்டாரு. ஏன்னா அவர் கேட்கறது சரியான விஷயங்கள் தான். நீ போய் போட்டு திங்கணும் அப்படின்னா தின்னு, எதுக்காக மீனாவை கூப்பிடுற அப்படின்னு சொல்லி நியாயமான கேள்வி தான் கேட்குறாரு. ஆனால் இவங்க கிட்ட பதில் கிடையாது. அவர் என்னதான் நியாயமான கேள்வி கேட்டாலும் அதை சொல்றதுக்கான பதில் இவங்க கிட்ட இல்லைன்றதுனால அவங்க வந்து விடு மனோஜ் நம்ம பார்த்துக்கலாம், விடு மனோஜ் வேண்டாம் நம்மளே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோகிணி சொல்றாங்க. ஏமா உங்க சாப்பாட்டை தானம்மா நீங்க எடுத்துக்க போறீங்க, ஏதோ இவங்க ஏதோ சாப்பாடு கொடுக்காத மாதிரியும் இவங்க வந்து இதுக்கப்புறம் தான் எடுத்து சாப்பிட போற மாதிரியும் அவங்க ஃபீல் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதுதாங்க இவங்களுக்குள்ள நடந்த விஷயங்கள். அண்ட் கடைசியில் முத்து திட்டினதை பார்த்து மனோஜ் வந்து அவரே ஆட்டோமேட்டிக்காக போயிட்டாரு. சரி நம்மளே போய் சாப்பாடு எடுத்து வச்சுக்கலாம், இவங்கிட்ட கேட்டோம் அப்படின்னா நிச்சயமாக சண்டை போடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப பொறுமையாக போய் ஆளை விடுங்கடா சாமி அப்படின்ற மாதிரி சொல்லி அவரே சாப்பாடு எடுத்து வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இது ஒரு பகுதி போச்சுங்க. அண்ட் அடுத்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நிகழ்ச்சி மனோஜ் அண்ட் ரோஹிணியோட சீன்ஸை காட்டுறாங்க. அப்படியே ஏன் ரோஹிணி உனக்கெல்லாம் வலிக்கலையா, உன்னை பார்த்தா வந்து ஃபீலிங்காக இல்லையா அப்படின்ற மாதிரி மனோஜ் கேட்க ரோஹிணி வந்து, ஏன்னா ரோஹிணி வந்து எந்த விஷயத்துக்காக இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். மனோஜோட சப்போர்ட் அவங்களுக்கு இல்லை அப்படின்றதுனால மனோஜோட சப்போர்ட் வந்து எப்படியாவது அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்றத அவங்களோட எண்ணம். நாளைக்கு இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறோம் அல்லது ஓடி போகிறோம், இந்த குடும்பத்தை தலைமுழுகிட்டு நம்ம போகிறோம் அப்படின்னா மனோஜோட சப்போர்ட் நமக்கு இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வெளியே போய் சர்வே பண்ண முடியும் அண்ட் இந்த குடும்பத்தை சமாளிக்க முடியும். இந்த குடும்பத்தை சமாளிக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு வந்து மனோஜோட சப்போர்ட் இல்லை வேணும். மனோஜ் சப்போர்ட் இல்லாமல் நம்மளால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்றது ரோஹிணிக்கு நல்லாவே தெரியும். ரோஹிணிக்கு என்னதான் அந்த குடும்பத்தில் பிடிக்கலனாலும் ஆனால் மனோஜை வந்து அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். மனோஜுக்காக தான் இன்னும் அந்த குடும்பத்தில் சகிச்சுக்கிட்டு இருக்காங்களே தவிர மனோஜ் மட்டும் ரோஹிணி நம்ம வேணா வெளியே போயிடுவோம் அப்படின்ற ஒரு வார்த்தை சொன்னால் போதும் ரோஹிணி கிளம்பி போயிடுவாங்க. அந்த அளவுக்கு தான் ரோஹிணி இருக்கிறாங்க. ஸோ ரோஹிணியோட எண்ணம் நோக்கம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதுவாக தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம ரோஹிணி இப்படி ஒரு விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்னா நமக்கே நல்லா தெரியணும், ரோஹிணி வந்து கண்டிப்பாக எல்லா விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணுறதுல கில்லாடி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க வந்து எந்த ஒரு விஷயமும் பிளானிங் இல்லாமல் பண்ண மாட்டாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். எல்லாத்தையும் பக்காவாக பிளான் போட்டு ஸ்கெட்ச் போட்டு தான் அவங்க அந்த விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன தான் நடக்கிறாங்க என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே அடுத்த பகுதி பார்த்தீங்கன்னா நம்ம விஜயா அவங்களோட டான்ஸ் ஸ்கூலுக்கு போகிறாங்க. ரொம்ப நாள் ஆச்சு டான்ஸ் ஸ்கூல் அப்படின்ற ஒரு கான்செப்டை கொண்டு வந்து, சரி இன்றைக்கி வந்து சும்மா தானே இருக்கோம் கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு டான்ஸ் ஸ்கூலுக்கு போகிறாங்க. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா சிந்தாமணி வந்து சோபாவில் உட்காந்துருக்காங்க. அண்ட் அவங்க சும்மா உட்காரல. அப்போ வந்து பார்வதி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் விஜயா வந்து என்னமோ நினச்சேன், ஆனால் பார்த்தீங்கன்னா விஜயா டம்மி பீஸாக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன் என்னாச்சு அப்படின்ற மாதிரி பார்வதி கேட்கும்போது மீனாவை இந்த மாதிரி நான் வரவிட மாட்டேன், ஃபங்க்ஷனை வந்து தடுத்து நிறுத்துவேன் அப்படின்னு சொல்லி விஜயா சொன்னாங்க. ரொம்ப தைரியமாக சொல்லியிருந்தாங்க. ஆனால் நடந்த விஷயங்கள் எல்லாமே வேற. விஜயா வந்து தோற்று போயிட்டாங்க மீனா கிட்ட அப்படின்ற மாதிரி சொல்ல, மீனாவை நீங்கள் அவ்வளோ குறைச்சி எண்ணிடாதீங்க, மீனா வந்து ரொம்ப டேலண்டான பொண்ணு அப்படின்ற மாதிரி பார்வதி மீனாவுக்கு வந்து சாதகமாக பேசுகிறாங்க. ம் என்ன டேலண்டாக இருந்தாலும் எப்படி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மீனாவை மட்டம் தட்டி பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. பார்வதிக்கு அது புரியுது, இவங்க ஏன் மீனாவை மட்டம் தட்டி பேசுகிறாங்க அப்படின்றத பார்வதியால் புரிஞ்சுக்க முடியுது. சீக்கிரமே பார்வதி ஒரு முடிவெடுத்து மீனா கிட்ட வந்து உண்மையை சொல்லணும். ஏன் அப்படின்னா இவங்க போகிற போக்க பார்த்தா நல்லாவே தெரியுது மீனாவை அழிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இவங்க உள்ளே வந்திருக்காங்க அப்படின்றது பார்வதிக்கு தெரிஞ்சது கூட நம்ம விஜயாவுக்கு தெரியல அப்படின்றது ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். ஏன்னா பார்வதி வந்து கெஸ் பண்ணிட்டாங்க, ரைட், இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சதி இருக்குது, ஏதோ வேணுக்கும்னே தான் அந்த விஷயத்தை பண்ணுறாங்க, சொல்கிறாங்க, புரிய வைக்கிறாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியுது. ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இப்போ டான்ஸ் கிளாஸ்க்கு வந்திருக்காங்க. யாரை நம்பி வந்திருக்காங்க அப்படின்னா விஜயாவை நம்பி வந்திருக்காங்க அப்படின்றதுனால இவங்களால பெருசாக இது வந்து இன்வால்வ் ஆகிக்கிட முடியல. சரி என்னமோ பண்ணிட்டு போங்க, நமக்கு வந்து இஷ்யூ இல்லாமல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க இருக்காங்க பார்வதி. ஸோ அதனால அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இப்படி நார்மலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது அன்னாரம் விஜயா வர விஜயா வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சிந்தாமணி கால் மேலே காலை போட்டு சும்மா ஜம்முன்னு உட்காந்துருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இவங்க குரு இல்லையா, குரு வந்தோடனே மரியாதை கொடுக்கணும் இல்லையா, மரியாதை எதிர்பார்க்குறாங்க விஜயா. ஏன் எனக்கு வந்து மரியாதை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி பார்த்தோன்னே பார்வதி, ஏன்னா அவங்களுக்கு கேட்கணும், சிந்தாமணிக்கு கேட்கணும் அப்படின்னா நம்ம வந்துட்டோம் அப்படின்றத தெரியணும் அப்படின்னா பார்வதி போய் தண்ணி கொண்டு வா அப்படின்ற மாதிரி சொல்லி பார்வதியை வந்து அரட்டுற மாதிரி அரட்டுறாங்க. சிந்தாமணி வந்து கண்டுக்கவே இல்லை. அப்போ வந்து விஜயா வந்து பார்வதியை பார்த்து கேட்குறாங்க, என்னவா என்னாச்சு மேடம் இப்படி உட்காந்துருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது உங்ககிட்ட ஏதோ ஒர்க்கு கொடுத்தாங்களாம்ல, மீனாவை ஏதோ வரவிடாம தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நீ தோத்துட்டியாம்ல, அதுதான் அவங்க வந்து அப்செட்டில் உட்காந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் என்ன பண்ணேன், என்னால் முடிஞ்ச விஷயத்த நான் பண்ணேன், அவள் டேலண்டாக இருக்கிறா, என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க வந்து தட்டி கழிக்கலாம், இதோட அதை முடிச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் அவங்கள வந்து மேலும் வந்து கொம்பு சீவி விடுறாங்க. சிந்தாமணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் தோத்துட்டீங்க அப்படின்னா தோத்துட்டேன் அப்படின்னு ஒத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி கொம்பு சீவ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ விஜயா வந்து நான் எப்படி தோப்பேன், நான் தோத்துட்டேன் நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி விஜயா ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க. எங்க பார்த்தாலே தெரியுது இல்லைங்க, நீங்கள் மீனா கிட்ட தோத்துட்டீங்க, மீனா வந்து வரவிட மாட்டேன் தடுத்துருவேன் அப்படின்னு சொன்னீங்க, ஆனால் மீனா வந்து நல்லபடியாக அந்த ஃபங்க்ஷனை முடிச்சு கொடுத்துட்டா, ஸோ மீனா ஜெயிச்சிட்டா, இந்த இடத்துல நான் தோக்கலை, நீங்கள் தான் தோத்துட்டீங்க. ஏன்னா நாளைக்கு வந்து என்னை பற்றி அவள் எதுவுமே பேச போகிறது கிடையாது, உங்களை பற்றி தான் வந்து வெளியே போய் உங்கள் கொட்டத்தை அடக்க தான் போறா அப்படின்ற மாதிரி சொல்ல விஜயாவுக்கு ரொம்ப கோவம் வருது. என்னடா அது இவங்க வந்து நம்மளை பற்றி இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்செட் ஆகுறாங்க. ஏன்னா விஜயாவை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் தான், மீனா இவங்களை விட ஒரு படி மேலே போயிட்டாலும் அது அவங்களால ஏற்றுக்கவே முடியாது. ஸோ இந்த விஷயத்துலையும் அதே மாதிரி தான், மீனா கொஞ்சம் நல்ல விஷயம் பண்ணுறாங்க அல்லது மீனா கொஞ்சம் முன்னேறுறாங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து உடுக்கடிக்க ஆரம்பிச்சிடும், என்னது இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து பதற ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் பதறாங்க, அது எப்படி இப்படி நடக்க போச்சு, அது எப்படி இப்படி சாத்தியம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணி என்ன ஆக போகுது, எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போச்சு இல்லையா. மீனா கிட்ட இதுக்கப்புறம் இவங்க என்னதான் எதிர்த்தாலும் அதை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். கடைசி வரைக்கும் இவங்க போராட வேண்டிதான். என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க, போய் சோதத்தில் அடிச்ச பந்து மாதிரி திருப்பி தோத்துட்டு தோத்துட்டு தான் வரப்போறாங்க. இவங்களால இந்த ஜென்மத்தில் ஜெயிக்க முடியாது அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இவங்க கிட்ட உண்மை கிடையாது, நேர்மை கிடையாது, எதுவுமே கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம்தான், என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனா நல்லா இருக்கக்கூடாது. அதுதான் சிந்தாமணியோட நோக்கமும் அதுதான், விஜயாவோட நோக்கமும் அதுதான், இவங்க ரெண்டு பேரோட நோக்கமும் அதுதான். அதனால தான் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா பயணிக்கிறாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒரே புள்ளி எங்கே போய் இணைகிறாங்க அப்படின்னா மீனாவை எதிர்க்கணும், மீனாவை அழிக்கணும், மீனா வந்து வளரவே விடக்கூடாது அப்படின்றதுல தான் அவங்க வந்து அங்கே மிடிக்கிறாங்க. அப்படின்றதுனால இவங்களோட ரெண்டு பேரோட நோக்கமும் அதுவாக தான் இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா இவங்க இந்த நேரத்தில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லி தான் ஆகணும். சரிங்க, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜயா வந்து நல்லா கொம்பு செய்து விட்டுட்டாங்க, நீங்களால் முடியாது அப்படின்னு சொல்ல நான் முடிச்சு காட்டுவேன் அப்படின்ற மாதிரி விஜயா சொல்ல, பார்வதி வந்து சொல்கிறாங்க, இவ வந்து ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்கா, இவளும் அவள் சொல்கிறதுக்கெல்லாம் கீக்கெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்காளே அப்படின்ற மாதிரி பார்வதி ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா பார்வதிக்கு தெரியுது இவங்க வந்து வேணுக்கும்னே தான் கீ கொடுக்க மாதிரி பேசுகிறாங்க, ஏற்றி விடணும் அப்படின்னு தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க அப்படின்றது பார்வதிக்கு நல்லாவே தெரியுது. பார்வதி சைடில் இருந்துட்டு இவ தான் ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்கானா, இவளுக்கு என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி தான் அவங்க புலம்பிக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம், நான் வந்து சொன்ன விஷயத்தை காப்பாற்றி காட்டுறேன், மீனாவை இந்த பூக்கட்டுற தொழிலிருந்தே நான் இறக்கி காட்டுறேன், மீனாவை இதுக்கப்புறம் நான் வளரவே விட மாட்டேன், இத்தோட நான் மீனாவை அழிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. பட் இதெல்லாம் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இருக்குங்க, வாய்ப்பு இல்லை அப்படின்லாம் சொல்லிட முடியாது. நிச்சயமாக வந்து விஜயா ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக இவங்க எந்த விஷயங்கள் பண்ணாலும் நம்ம ஆச்சரியப்படுறது கிடையாது. நம்ம வந்து வேடிக்கை தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்மளால் எந்த உதவியும் பண்ண முடியாது இல்லையா? ஸோ நம்ம வேடிக்கை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். என்னமோ பண்ணிட்டு போங்க, எது எப்படியோங்க. ஆனால் மீனாவை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எதிர்க்க போகிறாங்க அப்படின்றது ரொம்ப நல்லா தெரிஞ்சு போச்சு. ஆனால் ஒரு விஷயம், அதை எதிர்க்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அதற்கு பின்னாடி எவ்வளோ சிக்கல்கள் இருக்குது அப்படின்றது இவங்களுக்கு தெரியாது. ஏன்னா இவங்க வந்து சாதாரணமாக சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து மீனாவை எதிர்க்க போகிறோம், மீனா வந்து சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. மீனாக்கு பின்னாடி மீனா மட்டும் கிடையாது, முத்தும் இருக்காரு. மீனா மட்டும்னாலே இவங்களால சமாளிக்க முடியாது. அப்போ முத்தும் கூட சேர்ந்தா சொல்லவா வேணும்? நிச்சயமாக அதற்கான வாய்ப்பே கிடையாது. கடைசி வரைக்கும் சும்மா லபலபன்னு அடைச்சிக்க வேண்டியதான். நம்ம வந்து மீனாவை தோக்கடிச்சிருவோம், மீனா வந்து எதிர்த்துருவோம், மீனா அவ்வளோதான், மீனாவோட ஆட்டம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் வேணால் சொல்லிக்கிற வேணால் நல்லா இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா நிஜத்தில் அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது, அதுக்கான சாத்தியமும் கிடையாது. மீனாவும் அவ்வளோ ஈஸியாலாம் இந்த விஷயத்தெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அந்த இடத்தோட வேல்யூ என்ன அப்படின்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அதனால அவங்க அந்த இடத்த அவ்வளோ ஈஸியாலாம் விட்டு கொடுத்துட மாட்டாங்க, அவ்வளோ ஈஸியாக சாக்ரிஃபைஸ் பண்ணிக்க மாட்டாங்க. எதுவாக இருந்தாலும் போராடி பார்ப்பாங்க. வாங்க பார்த்துக்கலாம், என்ன முடிஞ்சால் சண்டைக்கு தானே வருவீங்க, வாங்க சண்டை போட்டு பார்த்துடலாம், என்ன நடக்குது, நீங்களா நாங்களான்னு மோதி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு தான் நிற்பாங்களே தவிர, ஐயோ நான் தோற்று போயிட்டேங்க, அவ்வளோதான், என் லைஃப் முடிஞ்சு போச்சு, இனிமேல் நான் பூ வியாபாரமே பண்ண மாட்டேன், நான் வந்து இந்த தொழிலை விட்டு வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்கிற ஆள்லாம் நம்ம மீனா கிடையாது அப்படின்றத இவங்க சீக்கிரமே புரிஞ்சுக்கிடுவாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம், இவங்க புரிஞ்சுக்கிடணும், புரிஞ்சுக்கிட்டாதான் அது அவங்களுக்கு நல்லது. ஏன் அப்படின்னா இல்லை அப்படின்னா அது அவங்களுக்கு தான் கெடுதல். சரிங்க, இது ஒரு பக்கம் இப்படி போக, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பவானி இஷ்யூ. அந்த இஷ்யூ உங்களுக்கு நல்லாவே தெரியும். பரசு அவங்களோட பொண்ணு பவானி, அவங்க வந்து ஒரு பையன் மோகன் அப்படின்ற ஒரு பையன் கூட ஓடி போயிட்டான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் அவங்க என்ன நினச்சாங்க அப்படின்னா, இப்படி ஒரு விஷயத்தை நம்ம எடுத்தோம் அப்படின்னா, இப்படி ஒரு முடிவெடுத்து நம்ம ரெண்டு பேரும் ஒரு நாள் ரெண்டு நாள் தங்கியிருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக வீட்டில் வந்து பேசுவாங்க, நமக்கு சம்மதம் சொல்லுவாங்க, நம்ம கல்யாணத்தை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிடுவாங்க அப்படின்ற ஒரு தாட்டில் அவங்க இப்படி பண்ணாங்க. அவங்கள வந்து பவானியை வந்து இப்போ முத்து வீட்டுக்கு கூட்டு வர்றாரு, பரசோட வீட்டுக்கு கூட்டு வர்றாரு. வீட்டுக்கு கூட்டு வந்து உங்கள் பொண்ணு எந்த தப்பும் பண்ணலை, அவங்க வந்து ஏதோ ஒரு விஷயம் பண்ணாங்கன்னா நமக்கு இந்த விஷயம் நடக்கும் அப்படின்றதுக்காக யோசிச்சு அவங்க இப்படி ஒரு விஷயத்தை பண்ணாங்க. மற்றபடி இப்படி ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்ற அவசியம் அவங்களுக்கு இல்லை. ஸோ அதனால இவங்க வந்து இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காங்களே தவிர்த்து இவங்க வந்து ஓடி போயிடணும், அப்பாவை அசிங்கப்படுத்திடணும், அம்மாவை அசிங்கப்படுத்திடணும், குடும்பத்தையே அசிங்கப்படுத்திடணும் அப்படின்னு நினச்சி அவங்க அந்த ஒரு விஷயத்தை பண்ணலை. அதுக்கு பதில் அவங்க இதுக்காக தான் இப்படி ஒரு விஷயத்தை பண்ணாங்க அப்படின்றத அவர் வந்து எடுத்து சொல்கிறாரு.
அவர் என்னதான் எடுத்து சொன்னாலும் புரிஞ்சுக்கிடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக புரிஞ்சுக்கிடுவாங்க. ஏன்னா ஆரம்பத்திலே முத்து வந்து தெளிவாக பேசிட்டு தான் போனார். அதாவது உங்கள் பொண்ணு ஓடியெல்லாம் போலங்க, நீங்கள் வந்து தப்பாக நினைக்காதீங்க, உங்கள் பொண்ணு போனதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ரீசன் இருக்குது, இவ்வளோ பெரிய காரணம் இருக்குது, அவளோட காதல் வந்து உங்கள் வீட்டில் சொல்லியிருக்கா, நம்ம வீட்டிலேயே சொல்லியிருக்கா, பட் நம்ம வீட்டில் யாருமே ஏற்றுக்கிடலை அப்படின்ற ஒரு எண்ணம் தான் அவளை வந்து இப்படி ஒரு முடிவை எடுக்க வச்சிருக்கே தவிர்த்து இதை தாண்டி அவள் இப்படி ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவளுக்கு கிடையவே கிடையாது. ஸோ அதனால நீங்கள் அவளை தப்பாக எடுத்துக்காதீங்க, நீங்கள் அவளை வந்து புரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கொண்டு வந்து பேசிட்டாரு. ஸோ பேசி எல்லாம் முடிக்க அப்போ அவங்கள பவானியை பார்த்தோன்னே அவங்க அம்மா அடி வெளுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்டி இப்படி பண்ண, நாங்கள் உன்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தோம் தெரியுமா, நாங்கள் அப்படி பார்த்துக்கிட்டோம் இப்படி பார்த்துக்கிட்டோம், நீ எப்படி வந்து இப்படி ஒரு விஷயத்த பண்ண போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஆர்குமெண்ட் பண்ணி சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. சண்டை போடவும் அது ஒரு பெரிய பஞ்சாயத்து ஆகிக்கிட்டு இருக்குது. முத்து சொல்கிறாரு, இங்கே பாருங்கம்மா விடுங்க பார்த்துக்கலாம், அத்தை விடுங்க அத்தை பார்த்துக்கலாம், இப்போ என்னத்தை அதான் பவானி உங்கள் பொண்ணாவே வீட்டுக்கு வந்திருக்கா அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, அப்போது இவர் கேட்குறாரு என்னப்பா என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது பவானி எல்லாத்தையும் சொல்கிறாங்க, எப்போ நான் உங்களை அசிங்கப்படுத்தணும் அப்படின்லாம் நான் சொல்லலை, நான் ஏற்கனவே நான் அம்மா கிட்ட இந்த விஷயத்த நான் சொன்னேன், பட் அம்மா உங்ககிட்ட சொல்லலை அப்படின்றது எனக்கு தெரியாதுப்பா, ஆனால் அம்மா வந்து முடியாது, இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவை எடுத்தனே தவிர்த்து நான் இப்படி ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்ற அவசியம் எனக்கு கிடையவே கிடையாதுப்பா அப்படின்ற மாதிரி இவங்க மனசுக்குள்ள என்ன விஷயங்கள் இருக்குது, இவங்க என்ன அவங்க அப்பா கிட்ட சொல்ல வர்றாங்க அப்படின்றத சொல்கிறாங்க, புரிஞ்சுக்க வைக்க ட்ரை பண்ணுறாங்க. ஸோ இவங்க என்னதான் புரிய வச்ச ட்ரை பண்ணாலும் அது அவங்களுக்கு புரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சில டவுட்டு தான். ஏன்னா இப்போ வந்து ஏற்றுக்கிட்டாங்க, ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் இது வந்து அவ்வளோ ஈஸியாக நடந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது இல்லையா? இதுலேயும் பல சிக்கல்கள், பல பிரச்சனைகள், பல வில்லங்கங்கள் இருக்குது அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ அதெல்லாம் தாண்டி தான் இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்ற மாதிரி முத்து சொல்லியிருக்காரு. முத்தும் வாக்கு கொடுத்துருக்காரு, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும் அத்தை, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வைப்பேன் அப்படின்ற மாதிரி தான் அவரும் வந்து வாக்கு கொடுத்துருக்காரு. ஸோ பணம் வந்து பெரிய பிரச்சனை கிடையாது, நம்ம கல்யாணத்தை வந்து நல்லபடியாக நடத்தி முடிப்போம் அப்படின்ற மாதிரி மீனாவும் சில அட்வைஸ் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு நீ இப்படி தாம்மா இருக்கணும், இப்படி பண்ணக்கூடாது, அந்த பையன் கூட கொஞ்சம் நேரம் பேசு, இவ்வளோ கூட தான் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களுக்கு வந்து புரிய வைக்க முயற்சி பண்ணுறாங்க அந்த பொண்ணுக்கு. ஏன்னா கண்டிப்பாக வந்து பேசி முடிச்சிட்டாங்க, இதுக்கப்புறம் அந்த பையனை தான் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, அதனால நீ வந்து எதுவும் பெருசாக எடுத்துக்காத, நீ வந்து ஃப்ரீயாக விடு, பார்த்துக்கலாம், நம்ம வந்து இப்போதைக்கு என்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்தந்த விஷயங்கள் பண்ணால் மட்டும் போதுமா, நீ வந்து நாங்கள் சொல்கிற விஷயத்தை மட்டும் கேளு, அப்பா அம்மா கிட்ட எந்த சண்டையும் போட்டுக்காத, ஏன்னா அவங்க வந்து கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்களே அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம முத்து இருந்துக்கிட்டு ஆமாம்மா அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா மாப்பிள்ளை பையன் கூட ரொம்ப அதிகமாக பேசிக்காத, கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் பேசு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏங்க இப்படி டைம்லாம் வச்சு பேச சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி நம்ம மீனா கேட்க, இல்லை மீனா எல்லாத்தையும் இப்போ பேசிட்டாங்க அப்படின்னா அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன பேசுவாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் பேசுறதுக்கு எதுவுமே இருக்காதுல்ல அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்ல, மீனா இருந்துக்கிட்டு அப்போ என்கிட்ட பேசுறதுக்கு உங்களுக்கு எதுவுமே இல்லை அப்படி தானே அப்படின்ற மாதிரி கேட்க, ஐயோ மீனா நான் அப்படி சொல்லலை, தயவு செஞ்சு ஆளை விடுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க பரசுட்ட பேச வேண்டிய விஷயங்களை பேசிட்டு இவங்க கிளம்புறாங்க. ஸோ இவங்க கிளம்புனதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க போனதுக்கப்புறம் பின்னாடியே நம்ம மணி, ப்ரௌன் மணி இருக்கார் இல்லையா, அவர் வர்றாரு. இப்போது சம்மந்தம் எந்த குடும்பத்துக்கும் எந்த குடும்பத்துக்கும் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரசு குடும்பத்துக்கும் மாப்பிள்ளை குடும்பத்துக்கும். ஸோ அந்த பொண்ணு இருக்காங்க இல்லையா, சரி மாப்பிள்ளை இருக்கார் இல்லையா, மாப்பிள்ளையோட அம்மாவோட ரிலேட்டிவ் தான் நம்ம ப்ரௌன் மணி. ப்ரௌன் மணி யார் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரோஹிணியோட மாமா. மாமான்றது வந்து நடிப்பு மாமா, ஒரு பிராடுத்தனம் பண்ணுறதுக்காக அவரை மாமா அப்படின்னு சொல்லி நடிக்க வச்சாங்க. இப்போ இந்த கல்யாணத்தில் அவர் ஒரு முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ண போகிறாரு. ஸோ இந்த கல்யாணம் நடக்கிறதுக்குள்ள ப்ரௌன் மணி அவங்கள வந்து மீட் பண்ணுவாரா? அப்படி ஒரு வேளை மட்டும் மீட் பண்ணிட்டார் அப்படின்னா ப்ரௌன் மணி மாட்டிக்கிடுவாருன்றது ப்ரௌன் மணிக்கு நல்லாவே தெரியும். ஸோ ப்ரௌன் மணி வந்து மாட்டுவாரா மாட்ட மாட்டார் அப்படின்ற மாதிரி அழகாக கதையை கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கிடையில் ரோஹிணி பண்ண பல விஷயங்கள், பல தில்லாலங்கடிகள் வெளியே வராமையே இருக்குது. அதுதான் நமக்கு பிரச்சனையும். நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம், ரோஹிணி பண்ண தப்புக்கெல்லாம் ஒரு தண்டனை எதிர்பார்க்கிறோம். ஆனால் அது மட்டும் பார்த்தீங்கன்னா கிடைக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய கேள்விக்குறியிலே இருக்குது. என்னங்க இவ்வளோ தப்பு பண்ணிட்டு போகிறான், பட் இவளுக்கு மட்டும் எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு எண்ணம், ஏக்கம் எல்லாமே இருக்குது. ஸோ என்ன இருந்தாலும் அவங்க வந்து நீங்கள் பொறுமையாக இருங்க, நாங்கள் செய்வோம், கண்டிப்பாக செய்வோம், நம்ம தான் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம், ஏதாவது நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காக்கிறோம். பட் அது நடக்கிற மாதிரி தெரியல. இதுக்கப்புறமாவது ரோஹிணி பண்ணுற தப்புக்கு பனிஷ்மெண்ட் கிடச்சிச்சு அப்படின்னா நிச்சயமாக நமக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்ம பெரிய பனிஷ்மெண்ட் அந்த மாதிரிலாம் நம்ம நிறையா எதிர்பார்க்கல. அப்பப்போ அவங்க பண்ணுற தப்புக்கு அப்பப்போ தண்டனை கிடச்சிச்சு அப்படின்னா நமக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ஆறுதலாக இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நிச்சயமாக இதுக்கப்புறம் ரோஹிணி நிம்மதியாகவே இருக்கக்கூடாது, இருக்கவும் மாட்டாங்க, இருக்கவும் முடியாது. ஏன்னா இவங்க பண்ண தப்பு எல்லாம் சேர்த்து ஒட்டு மொத்தமாக இவங்களை துரத்த போகுது. இது வரைக்கும் வந்து இவங்க நிறையா விஷயங்கள் பண்ணியிருக்கலாம், பிரார்த்தனை பண்ணியிருக்கலாம், என்ன வேலை வேணால் பார்த்துருக்கலாம். ஆனால் இதுக்கப்புறம் அப்படி அவங்களால இருக்கவே முடியாது. ஏன்னா இவங்க பண்ண எல்லா விஷயங்களும் இவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகி இவங்களை வந்து துரத்த போகுது. இது வரைக்கும் அவங்க என்னென்ன சேட்டைகள்லாம் பண்ணாங்களோ எல்லா சேட்டையும் சேர்ந்து இப்போ இவங்களை வாண்டடாக ஃபாலோ பண்ணி துரத்த போகுது. இப்போ என்ன செய்ய போகிறாங்க ரோஹிணி அப்படின்றது தான் இதுக்கப்புறம் வர்ற கதை. ஆனால் நிச்சயமாக இதுக்கப்புறமும் அவங்க தப்பிச்சிட்டாங்க அப்படின்னா நம்ம சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாதுங்க. என்ன சொல்கிறது அப்படின்னு ஒன்றுமே தெரில அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஏன்னா இந்த முறையும் அவங்க தப்பிச்சிட்டாங்க, சரி இந்த முறையும் வந்து அவங்க வந்து எஸ்கேப் ஆகிட்டாங்க அப்படின்னா நம்ம சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது அப்படின்னு தான் சொல்லியாகணும். பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம எதிர்பார்த்த ஒரு விஷயமா இருக்குது, பட் நடக்கிறது அங்கே வேறு விஷயமா தான் இருக்குது. அண்ட் இந்த முறை வந்து அது மிஸ் ஆகாது அப்படின்னு சொல்லி நம்ம நம்பலாம். ஏன்னா அந்தளவுக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா பல முறை ரோஹிணியை வந்து காப்பாற்றிட்டாங்க, அண்ட் இந்த முறை அப்படி நடக்காது அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. சரி, இப்போ ப்ரௌன் மணி வந்து அதே விஷயத்தை தான் பேசுகிறாரு. ப்ரௌன் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மாப்பிள்ளை கிட்ட ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சம்மந்தம் பேசுகிறாரு. எங்களுக்கு வந்து பொண்ணெல்லாம் பிடிச்சிருக்குது, பொண்ணு நல்ல பொண்ணாக தான் இருக்குது, நல்ல பொண்ணாக தான் வளர்த்துருக்கிறீங்க, ஸோ பொண்ணில் வந்து எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எங்களுக்கு வந்து இந்த கல்யாணத்தில் பரிபூர்ண சம்பந்தம் தான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. ரொம்ப சந்தோஷமாக பேசி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. ஒரு வழியாக அந்த கல்யாணத்தை நல்லபடியாக ரெடி ஏற்பாடு பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பேசிட்டு போயிட்டாரு. ஸோ ப்ரௌன்மணியும் அதே விஷயத்த சொல்லிட்டாரு. ஸோ கல்யாணம் நல்லபடியாக நடக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இந்த கல்யாணத்தினால என்னென்ன சிக்கல்கள் வரப்போகுது, ஏன்னா ரோஹிணியோட ஆட்டம் ஒட்டு மொத்தமும் இந்த கல்யாணத்தில் இருக்குது.
ரோகிணி ஏதாவது ஒரு விஷயம் ஏதாவது ஒரு தப்பு பண்ணாங்கன்னா போதும் ரோகிணி வந்து மாட்டிக்கிடுவாங்க. ஏன்னா அவங்க பண்ண வேலைகள் அப்படி, அவங்க பண்ண சேட்டைகள் அப்படி, அவங்கள பற்றின விஷயங்கள் வந்து அவ்வளோ இருக்குது. ஸோ எல்லாமே ஒன்றின் பை ஒன்றா வெளியே வந்துடும். ஸோ அதை தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரோகிணி பற்றின விஷயங்கள் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா அதற்கு காரணம் என்ன? அவங்க பண்ண தப்பு தான். ஸோ அந்த விஷயங்கள் வெளியே வரணும், அவங்கள பற்றின உண்மைகள் எல்லாருக்கும் தெரிய வரணும், ரோகிணி ஒரு மனுஷியே கிடையாது அப்படின்றத எல்லாரும் புரிஞ்சுக்கிடணும் அப்படின்றது மாதிரி நம்ம நினைக்கிறோம். நிச்சயமாக இந்த முறை அதற்கான வாய்ப்பை அவங்க ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை நமக்கு நிறையாவே இருக்குது. ஆனால் இருந்தாலும் சில சட்ட சிக்கல்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. சரிங்க, இது ஒரு பக்கம் ஒரு வழியாக நல்லபடியாக முடிஞ்சிருச்சு இந்த பிரச்சனையெல்லாம். அதுக்கப்புறம் முத்துவை காட்டுறாங்க. முத்து வந்து தும்மிக்கிட்டு இருக்காரு, மீனா வந்து தும்மல்றாங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா தும்மல் வருது. அதை வச்சு சின்ன ஒரு ஃபன்னாக விக்கல் வந்து ஏன் வருது, தும்மல் வந்து இதெல்லாம் நம்மளால் நம்ம கையில் கிடையாது அப்படின்ற மாதிரி முத்து பஞ்சு டைலாக் அதெல்லாம் அதுக்கடுத்து ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம எதிர்பார்க்குற விஷயங்கள் ஒன்றுமே கிடையாது. சும்மா அது ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு கான்செப்டாக தான் போய்கிட்டு இருக்குது. பார்ப்போம் இதுக்கப்புறமாவது காது கதைக்குள்ளே வர்றாங்களா, என்ன நடக்க போகுது அப்படின்றது இனி வர எபிசோடில் நிச்சயமாக நமக்கு தெரியும். ஆனால் ஒரு விஷயம் நமக்கு தெளிவாக தெரியுதுங்க, இதுக்கப்புறம் நடக்க போகிற முக்கியமான எல்லா விஷயத்துலையும் நம்ம முத்து இருக்க போகிறாரு. ரோகிணியை மாட்ட வைக்கிறதுல அவர் முக்கிய பங்கு வகிக்க போகிறாரு. ஏன்னா ரோகிணி இப்போ வரைக்கும் தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அண்ட் இதுக்கப்புறம் அவங்களுக்கு தப்பிக்கிறதுக்கு பெரிய ஆப்ஷன் ஒன்றும் இருக்காது. ஏன்னா இது வரைக்கும் அவங்க ஈஸியாக தப்பிச்சிருக்கலாம், என்ன சேட்டனாலும் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் இதுக்கப்புறம் அப்படி கிடையாது. ரோகிணி என்ன தப்பு பண்ணாலும் அதுக்கான தண்டனை அவங்களுக்கு உடனே உடனே கிடைச்சிடணும், கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இது நாள் வரைக்கும் அவங்க பண்ண சேட்டைகள், இது நாள் வரைக்கும் அவங்க பண்ண விஷயங்கள் எல்லாமே ஒன்னின் பின்னா ஒன் அவங்கள வந்து துரத்த போகுது. இதெல்லாம் தாண்டி எப்படி ரோகிணி வந்து சர்வே பண்ண போகிறாங்க? ஏன்னா ரோகிணி வந்து சர்வே பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுறாங்க, மனோஜ் கூட வாழணும் அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப ஆசைப்படுறாங்க. பட் இது வந்து நிலைக்குமா, இது நடக்குமா அப்படின்றது இனி வர எபிசோடில் தான் தெரியும். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் நமக்கு தெளிவாக புரிஞ்சுக்கிடுச்சு, நிச்சயமாக இதுக்கப்புறம் ரோகிணி பண்ண எல்லா தப்புக்கும் எல்லா பனிஷ்மெண்ட்டும் அவங்க வந்து லைனில் நிற்க போகுது. சரிங்க, இது வந்து இன்றைக்கி எபிசோடில் நடந்த விஷயங்கள். அண்ட் நாளைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் அதை பற்றி நம்ம பேசலாம். நாளைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா முத்துவுக்கு ஏற்கனவே அந்த அருண்குமார் கூட டிராஃபிக் கான்ஸ்டபிள் இருக்கார் இல்லையா, அவர் கூட பஞ்சாயத்து போயிடுச்சு இல்லையா. மறுபடியும் அவர் வந்து ஒரு அவசரம், ஏன்னா அவங்க அம்மாவுக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை, ஒரு எமர்ஜென்சிக்காக காதில் ஃபோன் பேசும்போது பைக்கில் போய்கிட்டு இருக்காரு, ஹெல்மெட் போடல, காதில் ஃபோன் பேசிட்டு போகிறாரு. அது போக பார்த்தீங்கன்னா பைக்கை வந்து நோ பார்க்கிங்கில் நிப்பாட்டுறாரு. இது எல்லாத்தையும் அடுத்தடுத்து தப்பு பண்ண முத்து வந்து இவனை வந்து இப்படியே விடக்கூடாது, இவன் வந்து நம்ம வழியில் வந்து குறுக்கிக்கிட்டே இருக்கிறான், ஸோ அதனால இப்படி ஒரு விஷயத்தை வந்து முடிச்சு விட்டணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டாரு. அவரை வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அவரும் கூடிய சீக்கிரமே மாட்டிக்க போகிறாரு. அவங்க இடையில ஒரே ஒரு பெரிய பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்குது. நிச்சயமாக அந்த பஞ்சாயத்து என்னன்னு தெரியும், அதில் சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லியாகணும். பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது, எப்படி இந்த பிரச்சனையை வந்து முடிவு கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரெண்டு பேருமே நல்லவங்க தான். ஸோ அருண்குமாரும் அவரை பொறுத்த வரைக்கும் அவரோட ஒலில் தொழிலை வந்து கரெக்டாக இருப்பார். அதுவும் அவராலையும் எல்லா நேரத்திலும் கரெக்டாக இருக்க முடியாது. இப்போ அவரே வந்து என்ன சொல்ல ஹெல்மெட் போடாமல் போட்டு போய்கிட்டு இருக்கார் இல்லையா. ஸோ இந்த மாதிரி எல்லாருக்கும் ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கும். அவருக்கு எப்படி ஒரு சுச்சுவேஷனோ அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் அன்றைக்கி முத்துவுக்கு இருந்தது. அவரோட அப்பாவுக்கு பிரச்சனை, அவங்க அப்பா இறந்துட்டாங்க, கடைசி காரியம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் போனார். ஸோ அந்த விஷயத்தை வந்து எவ்வளோ முத்து எடுத்து சொல்லியும் அவர் புரிஞ்சுக்கிடல.
இப்போ முத்து என்ன பண்ண போறாரு? நிச்சயமாக போலீஸ்க்கு போய் இன்ஃபார்ம்லாம் பண்ண போகிறது கிடையாது, இவர் இப்படி தப்பு பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணுவார். இன்றைக்கி எப்படி உங்களுக்கு ஒரு தேவை இருந்தது, நீங்கள் அவசரமாக போனீங்களோ அதே மாதிரி தான் எங்களுக்கு ஒரு தேவை இருந்தது, அதனால தான் நாங்கள் போனோம் அப்படின்ற மாதிரி சொல்லி கதையை முடிக்க போறாரு. பார்க்கலாம் நாளைக்கு எபிசோட் இப்படி தாங்க போகுது. Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.